திருக்குறள் வந்து பார்க்கலாம். வினை செயல் வகை அப்படிங்கிற அதிகாரத்துல ஃபர்ஸ்ட் குறள் வந்து பொருள் கல்வி கா பொருள் கல்வி காலம் வினை இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல். அதாவது வேண்டிய பொருள், ஏற்ற கருவி, தகுந்த காலம், மேற்கொள்ளும் செயலின் தன்மை, உரிய இடம் ஆகிய ஐந்தையும் ஐயம் தீர ஆராய்ந்து ஒரு செயலை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா வினையால் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானையா தற்று. இதோட பொருள் ஒரு வினை ஒரு யானையை கொண்டு மற்றொரு யானையை பிடிப்பாங்க. அது போல ஒரு செயலை செய்யும் போதே அச்செயலால் மற்றொரு செயலையும் செய்து முடித்துக் கொள்ளல் வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து உவமை அணி வந்து பயின்று வந்திருக்கு. அடுத்து அவை அஞ்சாமை. அவை அஞ்சாமை அதிகாரத்துல இருந்து கற்றாருள் கற்றார் எனப்படுபவர் கற்றார் முன் கற்ற செல சொல்லுவார் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இதோட பொருள் வந்து தாம் கற்றவற்றை கற்றவர் முன் தெளிவாக சொல்ல வல்லவர் கற்றவருள் மிகவும் கற்றவராக மதிக்கப்படுவார். அது கற்றவருள் மிகவும் கற்றவராக மதிக்கப்படுவார் யாருன்னா தாம் கற்றவற்றை கற்றவர் முன் தெளிவாக சொல்ல வல்லவர். அடுத்து கற்றார் முன் கற்ற செலச் சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். இதோட பொருள் கற்றவர் முன் தான் கற்றவற்றை மனதில் பதியும்படி சொல்லி அவர்கள் கற்றவற்றையும் கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஆஹ் கற்றவர் முன்னாடி தான் கற்றவற்றை வந்து அவங்களோட மனதில் பதியும்படி சொல்லி அவர்கள் கற்றவற்றையும் நம்ம கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நாடு. உருபசியும் ஓவாப்பிணியும் செருபகையும் சேராதியல்வது நாடு. அதாவது மிக்க பசியும் ஓயாத நோயும் அழிவு செய்யும் பகையும் பகையும் சேராமல் நல்ல வகையில் நடைபெறுவதே நாடாகும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மிக்க பசியும் ஓயாத நோயும் அழிவு செய்யும் பகையும் சேராமல் நல்ல வகையில் நடைபெறுவதே நாடு. அடுத்து நாடென்ப நாடா வளர்த்தன நாடல்ல நாட வளந்தரு நாடு. இதோட பொருள் பெரிய அளவில் முயற்சி இல்லாமல் வளம் தரும் நாடே சிறந்த நாடு அப்படின்னு சொல்றாங்க. முயற்சி செய்து சேரும் வளத்தை உடைய நாடு சிறந்த நாடு ஆகாது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பெரிய அளவில் முயற்சியே இல்லாம வளம் தரும் நாடுதான் சிறந்த நாடு அப்படின்னு சொல்றாங்க. முயற்சி செய்து சேரும் வளத்தை உடைய நாடு வந்து சிறந்த நாடு ஆகாது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து அரண். மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அரண். அதாவது தெளிந்த நீரும் நிலமும் மலையும் அழகிய நிழல் உடைய காடும் ஆகிய நான்கும் உடையதே அரண் ஆகும். தெளிந்த நீரும் நிலமும் மலையும் அழகிய நிழல் உடைய காடும் ஆகிய நான்கும் உடையதே அரண் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து எனை மாட்சித்து ஆகிய கண்ணும் வினை மாட்சி இல்லார்கண் இல்லது அரண். இதோட பொருள் அரண் எவ்வளவு பெருமையுடையதாக இருந்தாலும் செயல் சிறப்பு இல்லாதவரிடத்தில் அது பயன் இல்லாதது ஆகும். அதாவது அரண் வந்து எவ்வளவு பெருமையுடையதா இருந்தாலுமே செயல் சிறப்பு இல்லாதவரிடத்துல அது வந்து பயன் இல்லாதது அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்து பெருமை அப்படிங்கிற அதிகாரம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். அதாவது பிறப்பால் மக்கள் அனைவரும் ஒத்த இயல்பு உடையவர்களே, அவர்கள் செய்யும் நன்மை தீமையாகிய செயல்களால் அவரது அவர்களது சிறப்பியல்புகள் வந்து ஒத்திருப்பதில்லை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல். இதோட பொருள் உயர்ந்த பண்புகளை உடையவர் செய்வதற்கு அரிய செயல்களை உரிய நெறிமுறையில் செய்து முடிப்பர் அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா உயர்ந்த பண்புகளை உடையவர் வந்து செய்வதற்கரிய செயல்களை உரிய நெறிமுறையில் செய்து முடிப்பர் அப்படின்னு சொல்றாங்க. Thank you.